வணக்கம்ங்க, என் பேர் தங்கவேல், முத்து நர்சரிலாம் பேசுகிறேன். இதெல்லாம் கா ஆப்பிரிக்கன் மகனி காயா சிலங்கனசு. ஒரு நாலு டு அஞ்சு அடி இருக்கும். உங்களுக்கு ஒரு எழுபது ரூபா எழுபத்தஞ்சி ரூபான்னு கொடுக்கலாம். தண்டெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஊக்கமாக இருக்குங்க. குச்செல்லாம் நல்லா தடிமமாக. இங்கே பாருங்க, தண்டெல்லாம் ஊக்கமாக இருக்குது. எல்லாம் அஞ்சு கிலோ பாக்கெட்லாம் போட்டிருக்கு. காயா சிலங்கனசு, ஆப்பிரிக்கன் மகனி. கன்று வேணுங்கிறவங்க நூறு கன்று ஐம்பது கன்றா நாங்கள் பார்சல் அனுப்பிடுவோம். நிறைய கன்று வேணும்னு நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு இருக்கலாம். இது ஃபுல்லாகவே ஆப்பிரிக்கன் மகனி தாங்க. இது ஃபுல்லாகவே ஆப்பிரிக்கன் மகனி காயா சிலங்கனசு. உங்களுக்கு பத்து வருஷத்துலேயே நல்லா வருமானம் தரக்கூடிய பயிர். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே ஆப்பிரிக்கன் மகனி காயா சிலங்கனஸ். தண்டெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஊக்கமாக இருக்குன்னு. தண்டெல்லாம் கீழெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஊக்கமாக, நல்லா தடிமமாக இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு சிறந்த கண்ணாக பார்த்து பிடிச்ச கண்ணாக எடுத்துக்கிறோம். இதெல்லாம் பாருங்கள், தண்டெல்லாம் எவ்வளோ ஊக்கமாக இருக்குன்னு பாருங்கள் கீழே.